एक बार गिरा।
MARKET CRASH हो गया, MARKET CRASH हो गया, MARKET CRASH हो गया, MARKET CRASH हो गया।
ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க இந்த பர்டிகுலர் சீனை மிஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, ஈவன் மறந்தும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய தாக்கத்தை கொடுத்துச்சு இந்த ஹர்ஷத் மேத்தாவோட scam. Stock market crash recent டேஸாக எல்லா யூடியூப் சேனல்லையும் சரி, Economics Time and stock market expert எல்லாருமே சொல்கிறது என்னென்னா,
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
நம்மளோட ஸ்டாக் மார்க்கெட் வந்து ஆல்ரெடி ஓவர் வேல்யூஷன் இருக்குது, அதனால் இது எப்போ வேணாலும் கீழே விழுகலாம்னு சொல்லியிருக்காங்க. பட் எப்போ விழுகலாம், எப்படி விழுகலான்றது யாருக்குமே தெரில. இந்த மாதம், நெக்ஸ்ட் மந்த்து, ஏன் போன மாதம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. பட்
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
உண்மையிலே ஸ்டாக் மார்க்கெட் கிராஷ் வரப்போகுதா இல்லையா, அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை Subscribe பண்ணாதான் Subscribe பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சைடு நம்மளோட ஸ்டாக் மார்க்கெட் எக்ஸ்பர்ட் எல்லாமே வந்துட்டு இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் எல்லாம் ஹை வேல்யூஷனில் இருக்குது, ஸோ இது வந்துட்டு கரெக்டாகவும் சொல்லியிருக்காங்க. மறுபக்கம் பார்த்தா நம்ம அந்த ஹிண்டன்பர்க் வந்துட்டு எல்லாத்துக்குமே தெரியும். லாஸ்ட் டைம் வந்துட்டு அதானி ஸ்டாக் மேலே வந்து ஒரு அலிகேஷன் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு ரீசெண்டாக வந்து செபி சேர்மன் மேலேயும் வந்துட்டு ஒரு அலிகேஷன் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் முக்கியமாக அவங்க சொன்னது என்னென்னா, நம்ம அதை நோட் பண்ணணும்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
அவங்க இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டை ஸ்டார்டிங் பொசிஷன் எடுக்க போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு பெரிய லெவலில் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு கிராஸ் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஓகே, இவங்கெல்லாம் எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க, ஹிண்டன்பர்க் சொல்கிறாங்க, எல்லாமே சொல்கிறாங்க.
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
உண்மையிலே நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டோட சார்ட் என்ன சொல்லுது, ஓகேங்களா? பாஸ்ட் ஹிஸ்ட்ரி இந்த செப்டம்பர், அக்டோபர் இந்த டூ மந்த்ஸில் வந்துட்டு உண்மையிலவே என்ன நடந்துச்சு, லாஸ்ட் டென் இயர்ஸ் டேட்டா எடுத்தால் நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும். இந்த ஸ்டாக் மார்க்கெட் வந்துட்டு நெக்ஸ்ட் டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸுக்கு எந்த மாதிரி ரியாக்ட் ஆக போன்றதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கு நான் லாஸ்ட் டென் இயர்ஸ் டேட்டா நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த டென் இயர்ஸ் டேட்டா நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு ஓரளவுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும், என்ன மாதிரி நம்ம ஸ்டாக் மார்க்கெட் ரியாக்ட் ஆக போகுதுன்னு. இதுதான் வந்து பார்த்தா லாஸ்ட் பத்து மா பத்து வருஷத்தோட டேட்டா. செப்டம்பர் டுவெண்ட்டி த்ரீலேருந்துட்டு செப்டம்பர் ஃபோர்டீன் வரைக்கும் ரிவர்ஸில் நான் பத்து வருஷத்துக்கு உண்டான டேட்டா எடுத்துருக்கேன். ஒரு பக்கம் நிஃப்டி, இன்னொரு பக்கம் பேங்க் நிஃப்டி. இந்த இந்த டேட்டா நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சு போயிடும், மோஸ்ட்லி எல்லாமே வந்துட்டு ரெட்டில் தான் இருக்குது. ஜஸ்ட்
நான் அப்படியே
One or two months மட்டும்தான் க்ரீனில் இருக்குது. அதுவும் சைடு வேஸாக தான் இருந்துச்சு. அது வந்துட்டு அப் அப் ட்ரெண்ட்னு சொல்ல முடியாது, டவுன் ட்ரெண்ட்னு சொல்ல முடியாது, சைடு வேஸ் தான். இதுவும் பதினாலு பர்சன்ட் இருந்தது. பேங்க் நிஃப்டி பேங்க் நிஃப்டி மட்டும் கொஞ்சம் ஆப்போசிட்டில் ரியாக்ட் ஆகிருக்குது. இப்போது இந்த சார்ட் வந்து பார்த்தோன்னா செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஒரு செவன் பர்சன்டேஜ் ஃபால் கொடுத்துருக்கு ஸ்டாக் மார்க்கெட். இந்த பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த டாப்பில் வந்துட்டு இந்த பாட்டம் வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு செவன் பர்சன்டேஜ் நம்மளுக்கு டவுன்வர்டில் போயிருக்கு. அதுக்கப்புறம் செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ இங்கேயும் வந்து பார்த்தோன்னா almost seven point five percentage வந்துட்டு நெகட்டிவில் ரியாக்ட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு up trend. September twenty twenty ஒனில் ஆல்மோஸ்ட் ஸ்டாக் வந்துட்டு ஒரு டுவெல் பர்சன்டேஜ் வந்துட்டு கரெக்டாக இருக்குது. செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ஆல்மோஸ்ட் ஒரு நைன் பர்சன்டேஜ் வந்துட்டு ஸ்டாக் கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் செப்டம்பர் டுவெண்ட்டி நைன்டீன் இது வந்து பார்த்தோன்னா தான் ஸ்டாக் மார்க்கெட் வந்து அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக டவுன்வேர்டு தான். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு one or two months sideways, அதுக்கப்புறம் கொஞ்சம் அப் ட்ரெண்ட் மூவ் கொடுத்துருக்கு. செப்டம்பர் டுவெண்ட்டி எயிட்டீனில் வந்துட்டு பார்த்தோன்னா ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜுக்கு வந்துட்டு ஸ்டாக் மார்க்கெட் வந்துட்டு கரெக்ஷன் கொடுத்துருக்கு. செப்டம்பர் செவன்டீனில் sideways market minus five percentage minus ten percentage வந்துட்டு டோட்டலாக சைடுவேஸ் மார்க்கெட்டு தான். இதில் வந்துட்டு நம்ம எதுவும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. செப்டம்பர் சிக்ஸ்டீனில் வந்துட்டு ஒரு டுவெல் பர்சன்டேஜ் கரெக்ஷன் ஆயிருக்கு. செப்டம்பர் ஃபிஃப்டீனில் வந்துட்டு பார்த்தோன்னா ஒரு டுவெல் பர்சன்டேஜ் கரெக்ஷன் கொடுத்துருக்கு. ஸோ இப்படி பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் இந்த மந்த்து செப்டம்பர் மந்த்ஸ் நம்ம எடுக்கும்போது stock market on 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 average வந்துட்டு ஒரு டென் பர்சன்ட் கரெக்ஷன் தான் கொடுத்துருக்கு. நோ,
ரொம்ப கவுதடா.
இதில் வந்து பார்த்தோன்னா ஏன் இந்த செப்டம்பர் மந்த்தை வச்சு நம்ம பார்க்கணுன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம பார்க்க வேண்டியது டைம் சைக்கிள்னு ஒன்று இருக்குது நம்மளுக்கு. அந்த டைம் சைக்கிள் வந்துட்டு பெர்ஃபெக்டாக ரியாக்ட் ஆகும் இந்த செப்டம்பர் மந்தில். இந்த டைம் சைக்கிள் நேம் வந்துட்டு என்னதுன்னா யூக்கினாக்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது நான் வந்துட்டு மல்கான்ஸ்வியோட ஸ்டூடெண்ட் விஷால் மல்கான் வந்துட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக சொல்கிறது யூக்கினாக்ஸ். ஏன்னா நான் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது இதை வச்சு நாங்கள் ஸ்டடி பண்ணியிருக்கோம். ஸோ எவ்ரி இயர் வந்துட்டு இயர்லி டுவைஸ் வந்துட்டு இந்த ஈக்வினாக்ஸ் வரும். இப்போது இந்த இயரில் ஆல்ரெடி ஸ்டார்டிங்கில் ஒரு ஈக்வினாக்ஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு செகண்ட் டைமாக வந்துட்டு செப்டம்பர் மந்தில் வந்துட்டு இந்த ஈக்வினாக்ஸ் வந்துட்டு வருது நம்மளுக்கு. ஸோ ஆல்ரெடி வந்து ஸ்டாக் மார்க்கெட் செப்டம்பர் மந்தில் ஆல்ரெடி வந்துட்டு நெகட்டிவ் தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. நிறைய எக்ஸ்பர்ட் சொல்கிறதும் வந்துட்டு ஸ்டாக் மார்க்கெட் கரெக்ட் ஆகும், ப்ளஸ் அடிஷ்னலாக வந்துட்டு ஈக்வினாக்ஸோட. ஸோ இந்த எல்லா அஸ்பெக்ட் பார்க்கும்போது ஸ்டாக் மார்க்கெட் வந்துட்டு கரெக்டாக இருக்குது, ரொம்ப சான்சஸ் இருக்குது. ஓகே, இப்போ கரண்ட்டாக நம்ம ஸ்டாக் மார்க்கெட் எந்த லெவலில் இருக்குது, எந்த பொசிஷனில் இருக்குது, எவ்வளோ கரெக்டாகுன்றதை நம்ம லைவ் சார்ட்டில் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா?
ஓ, நீ அப்படி வரியா?
இப்போ நம்ம நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் சார்ட்டில் இருக்கோம். First support and resistance line நம்ம வரைஞ்சிக்கலாம், ட்ரெண்டிங் லைன் நம்ம வரைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? ட்ரெண்ட் லைன் பார்க்கும்போது ஸோ இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸ், இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸ், சாரி இங்கே ஒன்று, அண்ட் then இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸ், சாரி ஆ இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸ், மூணு ரெசிஸ்டன்ஸ் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் ஆர்எஸ்ஐ பார்க்கும்போது ஆர்எஸ்ஐயில் டைவர்ஜென்ஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்கு. இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸ், இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸ். ஸோ ப்ரைஸ் வந்துட்டு அப்வர்ட் டைரெக்ஷனில் இருக்குது, பட் ஆர்எஸ்ஐ வந்துட்டு டைவன் டை டவுன் ட்ரெண்டில் இருக்குது. இது என்ன மீன் பண்ணுதுன்னா நம்மளுக்கு நெகட்டிவ்ல வந்துட்டு டைவர்ஜென்ஸ் நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஓகேங்களா? இது நிஃப்டி ஃபிஃப்டியோட சார்ட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா நிஃப்டி பேங்க் நம்ம போகலாம். நிஃப்டி பேங்க் தான் வந்துட்டு ரொம்ப சுவாரஸ்யமான சார்ட்டு. ஓகேங்களா? நல்லா கவனிங்க, இது யாருமே சொல்ல மாட்டாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட் நல்லா ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு மந்த்லி சார்ட் போயிடலாம். மந்த்லி சார்ட்டில் ஒரு ஸ்பின்னிங் டாப் கேண்டில் நம்மளுக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்துட்டு இந்த த்ரீ மந்த்ஸு நெகட்டிவ்ல தான் வந்துட்டு பேங்க் நிஃப்டி ரியாக்ட் ஆகிருக்கு. இப்போ வீக்லி சார்ட் போகலாம். வீக்லி சார்ட்டில் நம்ம என்ன பண்ணலாம்னா சப்போர்ட் அண்ட் ட்ரெண்டிங் லைன் வரையலாம். இங்கே ஒரு சப்போர்ட் ப்ளஸ் இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸ். ஓகேங்களா? ட்ரெண்ட் லைன் நம்ம பார்க்கும்போது சாரி இங்கே ஒரு ட்ரெண்ட் லைன் இருக்குது. ஓகேங்களா? நல்லா கவனிக்க வேண்டியது இந்த ரெசிஸ்டன்ஸும் இந்த ரெசிஸ்டன்ஸ். ஆர்எஸ்ஐ வீக்லி சார்ட்டில் ஆர்எஸ்ஐ சிக்ஸ்டியை கிராஸ் பண்ண முடியாமல் கீழே வருது. இது என்ன மீன் பண்ணுதுன்னா ப்ரைஸ் வந்துட்டு மேலே போகிறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி. ஸோ மோஸ்ட்லி ஸ்டாக் வந்துட்டு கீழே வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பர்டிகுலர் கேண்டில் ஒன் வீக்கில் வந்துட்டு பெரிய பியரிஸ் என்கல்ஃபிங் என்கல்ஃபிங் கேண்டில் நம்மளுக்கு கொடுத்துருக்கு. ஓகேங்களா? ப்ளஸ் அடிஷ்னலாக இன்னொன்று என்ன பண்ணலான்னா நம்ம ஃபிபோனாக்கி ரிட்ரேஸ்மெண்ட்டை யூஸ் பண்ணலாம். ஃபிபோனாக்கி ரிட்ரேஸ்மெண்ட்டை யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு ஸ்டாக் வந்துட்டு டவுன்வர்ட் டைரக்ஷனில் sixty one point eight percentage golden ரேஷியோவை டச் பண்ணிவிட்டு நம்மளுக்கு கீழே வருது. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம், டெய்லி சார்ட்டில் போய் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸ், இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸ், இங்கே பாருங்கள் சூப்பராக இருக்குது. ஆர்எஸ்ஐ வந்துட்டு டெய்லி சார்ட்லேயும் சிக்ஸ்டியை கிராஸ் பண்ண முடியல. வீக்லி சார்ட்லேயும் ஆர்எஸ்ஐ ரெசிஸ்ட் பண்ணுது, டெய்லி சார்ட்லேயும் ஆர்எஸ்ஐ வந்துட்டு சிக்ஸ்டியை ரெசிஸ்ட் பண்ணுது. அது இல்லாமல் வந்துட்டு நம்மளுக்கு ஸ்டாக் வந்துட்டு ஆல்ரெடி டவுன்வர்ட் டைரக்ஷன் ப்ளஸ் அடிஷ்னலாக வந்துட்டு நம்மளுக்கு Fibonacci retracement sixty one point எயிட்டில் வந்துட்டு நம்மளுக்கு ரிட்ரேஸ்மெண்ட் கொடுத்துருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஸ்டாக் மார்க்கெட் வந்து கண்டிப்பாக வந்துட்டு கீழே போகிறக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு சப்போர்ட்னு பார்க்கும்போது வந்துட்டு நம்மளுக்கு forty nine thousand six hundred வந்துட்டு ஃபஸ்ட்டு சப்போர்ட் ஆக்ட் ஆகும். செகண்ட் சப்போர்ட் அது பிரேக் ஆயிடுச்சுன்னா நெக்ஸ்ட்டு சப்போர்ட் வந்துட்டு ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு வந்துட்டு வரும். இப்போ வந்து ஸ்டாக் வந்துட்டு ஃபிஃப்டி தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடில் இருக்குது. ஃபார்ட்டி சிக்ஸ்னால் ஆல்மோஸ்ட் ஃபோர் தௌசண்ட் பாயிண்ட் வந்துட்டு கரெக்டாக இருக்கணும் வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது இந்த நிஃப்டி பேங்கை பொறுத்த வரைக்கும். இது வந்துட்டு இருக்கிற லைவ் சார்ட்டில் நானும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் டீட்டெயில். நீங்களும் இதே மாதிரி ஸ்டடி பண்ணுங்கள், ஓகேங்களா? அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு எதுவுமே கேட்காதீங்க. நீங்கள் ஸ்டடி பண்ணுங்கள், சார்ட்டை ரீட் பண்ணுங்கள். அதாவது அதுக்கப்புறம் பழைய ஹிஸ்ட்ரி எல்லாமே நீங்கள் செக் பண்ணுங்கள். செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிக்கெட் கிளாரிட்டியாக வந்துட்டு ஒரு ஐடியா கிடைக்கும். உண்மையிலே ஸ்டாக் மார்க்கெட் வந்துட்டு டவுன் ட்ரெண்டில் போக போதா இல்லை அப் ட்ரெண்டில் போக போதா, இப்போது நான் என்ன பண்ணுறது உங்களுக்கு தெளிவாக புரியும், ஓகேங்களா? இந்த டீட்டெயில் யாருமே உங்களுக்கு எந்த ஒரு பெரிய யூடியூபரும் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க. பட் நம்ம எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஸோ அதனால் இந்த சேனலை பார்க்குறவங்க வந்துட்டு Subscribe பண்ணுங்கள். ஏன்னா Subscribe பண்ணுறது தான் எனக்கு வந்துட்டு கொடுக்குற நீங்கள் ஒரு கிரெடிட்ஸ், ஓகேங்களா? சரிப்பா, அதெல்லாம் சரிதான். இப்போது ஸ்டாக் மார்க்கெட் வந்து கீழே போச்சுன்னா என்ன பண்ணணும், அதை யாரும் சொல்ல மாட்டீங்களேன்னு கேட்கலாம். நிறையா யூடியூபர் சொல்லுவாங்க, நீங்கள் வந்துட்டு உங்கள் பொசிஷனை வந்துட்டு வெளியே எடுத்துருங்க, பார்சல் வச்சுக்கோங்க, எல்லாமே வந்துட்டு ஆயிரம் ரீசன் சொல்லுவாங்க, இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு. பட் நீங்கள் உங்கள்கிட்ட நீங்களே உங்களுக்கு கேட்டுக்கோங்க, நான் என்ன பண்ணணும்னு, ஓகேங்களா? நான் சொல்ல வேண்டியது இது மட்டும்தான். ஸ்டாக் வந்து ரிசர்ச் பண்ணுங்கள், நல்லா ட்ரேட் பண்ணுங்கள், ஓகேங்களா? உங்களோட ஓன் ரிசர்ச் இல்லாமல் நீங்கள் ஒரு ஸ்டாக்கில் என்ட்ரி எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு லைஃப் டைமில் நீங்களாம் சக்ஸஸ் ஆகவே முடியாது, ஓகேங்களா? யாரையும் டிபெண்ட் பண்ணியிருக்காதீங்க. இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிக்கோங்க. அந்த இன்ஃபர்மேஷனை வச்சுட்டு நீங்கள் உங்களோட ஸ்ட்ராட்டஜி டெவலப் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா அந்த ப்ளே இல்லைன்னா உங்களால் வந்துட்டு ஸ்டாக் மார்க்கெட்டில் ப்ளே பண்ணவே முடியாது. இது என்னோடய தியரி, நான் இதை நான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் ஃபாலோ பண்ணால் நீங்களும் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு பெரிய ஆளாக வர முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க அதை Subscribe பண்ணுங்கப்பா. எத்தனை நாள் தான் நானும் கேட்குறது. ஓகே.